வணக்கம். Sivan mandrigam. இந்த மாந்திரீகத்தில் உதிரக்காளி மாந்திரீகம் செய்தால் என்னென்ன பாதிப்புகளை மற்றவர்களுக்கு தர முடியும்? உதிரக்காளி பேரை கேட்ட உடனே உதிரக்காளி அப்படின்னு சொல்லும்போது காளியினுடைய முழுமையான குணமே என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா, ஒருவருடைய கெட்டவங்க, ஏமாத்துறவங்க, பொய் சொல்கிறவங்க, மற்றவங்களை அழிக்கிறவங்க, துர்மார்க்கறவங்க, கொடூரக்காரங்களவ அழிப்பது தான் இந்த உதிரக்காளியோட வேலை. காளிக்கு கோபம் வந்தால் யாராயிருந்தாலும் எப்படிப்பட்டவங்களாக இருந்தாலும் அவங்களுடைய உயிரையும் கொஞ்சம் கூட ஈவு இரக்கம் இல்லாமல் அவங்க உயிரை எடுத்து உதிரத்தை குடிப்பவர் தான் உதிரக்காளி. இந்த உதிரக்காளியை எதுக்கெல்லாம் பயன்படுத்துவாங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா, ஒரு தொழில் செய்கிறீங்க இல்லைன்னா உங்களுக்கு நித்தமும் கொடுமையும் சித்திரவதையும் பல வகையான கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் கொடுக்கிற மனிதனை இந்த உதிரக்காளி மாந்திரீகத்தை வச்சு அவங்கள பழி வாங்கலாம். உதிரக்காளின்னு சொன்னாவே எல்லாருக்குமே தெரிஞ்சது உதிரம். அவங்கள உதிரத்தை குடிப்பாங்களா இல்லை உதிரத்தை அவங்களுக்கு நம்ம படையலாக போடணுமான்ற கேள்வி வரும். அது அப்படி கிடையாது. உதிரக்காளி மாந்திரிகன்றது பார்த்தீங்கன்னாக்கா, உதிரம் என்றது நாம் செய்யக்கூடிய ஒரு பாவை. இந்த உதிரக்காளிக்கு காளின்னு வந்துட்டாவே எப்பவுமே அந்த காளிக்கு நாம் செய்யக்கூடிய பூஜை, பூஜை விதி, காளியினுடைய விக்கிரகம், காளியினுடைய மந்திரம், காளியினுடைய எந்திரம், இது எதுவாக இருந்தாலும் காளின்னு நீங்கள் மாந்திரீகத்துக்குன்னு பயன்படுத்த முயற்சி செய்துட்டீங்கன்னாக்கா உதிர சாதம், மாமிச உணவு, மாமிச படையல் இல்லாமல் செய்ய முடியாது. உதிரக்காளிக்கு மட்டும் எப்போவுமே உதிரக்காளியை நீங்கள் வணங்குறீங்க, இல்லை காளியை வணங்குறீங்க. மயான காளி இருக்காங்க, அதுக்கப்புறம் காளி இருக்காங்க, ரணக்காளி, ருத்ரகாளின்னு இருக்காங்க இல்லையா? இதில் எந்த ஒரு காளியை நீங்கள் வணங்கினாலே எல்லா காளியினுடைய சக்தியை நீங்கள் பெறலாம். அப்படி ஒரு மாபெரும் சக்தி தான் காளிக்கு இருக்கும். இந்த காளியை நீங்கள் வணங்கி ஒருத்தரை அழிக்கவோ ஒருத்தரை வாழ வைக்கவோ முடியும். காளியை முதலில் போடக்கூடியது உதிரக்காளிக்காக போடக்கூடிய மாந்திரிகத்தை பார்த்தீங்கன்னாக்கா கெட்டதை செய்யக்கூடியது, கெடு பலன்களை அதிகமாக கொடுக்கக்கூடியது. இந்த உதிரக்காளியை வச்சு என்னென்னலாம் செய்ய முடியுன்றதை சொல்கிறேன், பொறுமையாக கேட்டுக்குங்க. ஒரு மனுஷனுக்கு எத்தனையோ பகை இருக்கும், எத்தனையோ வெறுப்பு இருக்கும், எத்தனையோ கஷ்டங்கள் இருக்கும். ஒவ்வொரு தெய்வ தேவதைகளும் ஆக்ரோஷ தெய்வங்களும் சாந்த தெய்வங்களும் யார் வணங்குறாங்களோ அவங்களையும் அவங்க குலத்தையும் காப்பாற்றுறது இவங்களுடைய வேலை. அப்படி இருக்கும்போது காளி என்று ஒரு தெய்வத்தை நீங்கள் வணங்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னாக்கா காளிக்கு வேணால் ஆயிரக்கணக்கான பேர் இருக்கலாம், நூற்றுக்கணக்கான பேர் இருக்கலாம். நீங்கள் எந்த ஒரு காளியை வணங்கினாலும் எல்லா காளியுமே நீங்கள் வணங்கின மாதிரி தான். அதிகப்படியான தொல்லைகளும் அதிகப்படியான கஷ்டங்களும் தாங்க முடியாத ஒரு சூழ்நிலை வரும்போது, ஒரு துன்பங்களை அள்ளி கொடுக்கிற மனிதராக இருக்கும்போது அவங்க கிட்ட இருந்து இவங்களை காப்பாற்றி கொள்ள பயன்படுத்துவது தான் காளி மாந்திரிகம். இந்த காளி மாந்திரிகத்தை பயன்படுத்தணுன்னாக்கா முதலில் நீங்கள் செய்ய வேண்டியது உதிரம். ஏன்னா உதிரக்காளின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, இதனுடைய முழு விலாவரியை அப்புறமா சொல்கிறேன். இந்த உதிரக்காளி மாந்திரிகத்தை செய்து மற்றவங்களை நீங்கள் பழி வாங்கணும்னு நினைக்கிறீங்களா, அழிக்கணும்னு நினைக்கிறீங்களா? உதிரக்காளிக்கு தேவையானதை உதிரமும் மாமிசமும் தான். மாமிசத்தை படையலாக போடலாம், மாமிசம் கலந்த உணவை படையலாக போடலாம். ஆனால் இந்த உதிரக்காளியை நீங்கள் மாந்திரிக பயன்படுத்தி ஏவல் விட்டு செய்வன செய்தோ ஏவல் பில்லி சூனியம் செய்யணுன்னாக்கா அதுக்கு தேவையானது உதிரம். அது எரும மாட்டினுடைய உதிரத்தை இதுக்கு பயன்படுத்துவாங்க. இல்லை பன்றி, இல்லை முள்ளம்பன்றி, இப்படி ஆடு ரத்தமாக இருந்தாலும் பரவாயில்லை, இல்லைன்னாக்கா கோழியை கூட கொடுக்கலாம்.
நீங்கள் யாரை அழிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களவ ஒரு உருவ பொம்மையை செய்யறதுக்காக அந்த உதிரத்தில் பிசைந்து தான் அந்த உருவ பொம்மையை செய்யணும். நீங்கள் உங்களுக்கு ஒரு சிலருக்கு பன்றியோட இறைச்சியோ இல்லைன்னா உதிரத்தையோ தொட பயமாக இருக்கும். எரும மாட்டினுடைய உதிரத்தையோ அதனுடைய இறைச்சியை தொட உங்களுக்கு அச்சமாக இருக்கும். அப்படி இருக்கிறவங்க ஆடை எடுத்துக்கலாம், கோழி எடுத்துக்கலாம். ஆனால் அந்த எதை நீங்கள் இதுக்கு பயன்படுத்துகிறீங்களோ அந்த மாமிசத்தை உண்ணக்கூடாது. அதை அப்படியே சமைச்சு படையலாக போட்டு வச்சிடலாம். இல்லைன்னா அதை நீங்கள் தூக்கி கூட இந்த உருவ பொம்மையை செய்து நீங்கள் ஏவல் விடுறீங்க இல்லையா, அதோடு சேர்த்து புதைக்கலாம். அப்படி செய்யும்போது உங்களுக்கு இந்த உதிரக்காளியினுடைய மாந்திரீகத்தை பயன்படுத்தி செய்து முடிக்கணும்னு கேட்டிங்கனாக்கா, நான் சொன்ன மாதிரி எரும மாடாக இருக்கட்டும், இல்லை பன்றி, இல்லைன்னா ஆடு, கோழி, எந்த உதிரமாவது ஒரு உதிரத்தை எடுத்து அதில் மண் எடுத்து, அந்த மண் எங்கே எடுக்கணும்னு கேட்டிங்கனாக்கா, கெட்டது செய்யணுமா, கெட்டதுன்னு செய்யக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னாக்கா இடுகாட்டிலிருந்து மண் எடுக்கலாம், சுடுகாட்டிலிருந்து மண் எடுக்கலாம். இதோடு சேர்த்து எதிரிகளுடைய ஒரு புகைப்படம், அவங்களுடைய காலடி மண், துணி ஏதாச்சும் இருந்தால் அதையும் எடுத்துக்கலாம். அதையும் எடுத்து இந்த உதிரத்தை நீங்கள் எடுத்து வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த உதிரத்தை நீங்கள் அந்த மண்ணுடன் சேர்த்து ஒரு உருவ பொம்மையாக செய்யணும். அந்த உருவ பொம்மையை செய்து அதுக்கு என்ன செய்யணும்னு கேட்டிங்கனாக்கா, பக்கத்தில் போட்டிருக்கும் பார்த்தீங்களா ஒரு சக்கரம், அந்த சக்கரம் மாதிரி ஒரு சக்கரத்தை போடணும். அந்த சக்கரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா மொத்தமே 4 கோடு நேராகவும் 4 கோடு குறுக்காகவும் இருக்கும். அதில் மொத்தம் 8 சூலங்கள் இருக்கும். 8 சூலத்தையும் சுற்றி ஓம் நமச்சிவாயம் என்ற எழுத்து இருக்கும். ஆனால் உள்ள மட்டும் நங் நங் நசி நசி மங் மங் நசி நசி யங் யங் நசி நசி சிங் சிங் நசி நசின்னு இருக்கும். இந்த எழுத்துக்களை மூலமந்திரமாகவும் இதை பீஜமாகவும் எடுத்துக்கிட்டு இந்த மந்திரங்களை ஒரு செம்பு தகடு, காரியத்தகடு இல்லை ஒரு முறித்தகடில் இந்த மாதிரி ஒரு சக்கரத்தை போடணும். சரி, சக்கரத்தை போட்டுட்டீங்களா? சக்கரத்தை போட்டு முடித்த உடனே அந்த சக்கரத்துக்கு நம்ம வந்து எந்திரத்தை எழுதி முடிச்சோம்னாக்கா அதுக்கு எந்திரத்தை வந்து சுத்திகரிக்கிற மந்திரமோ, அதுக்கப்புறம் மந்திரங்களை சொல்லி அதுக்குண்டான பீஜ மந்திரங்களை சொல்லி இதை வந்து செய்து முடிக்கணும். இதை செய்து முடித்து எந்த ஏவல் பொம்மை செய்கிறீங்களோ அந்த ஏவல் பொம்மைக்கு இந்த தகடை மார்பகம் அல்லது தலைப்பகுதியில் வச்சு நீங்கள் அதை ஒரு நூல் போட்டு கட்டுறது, இல்லைன்னா ஆணி வச்சு அடிக்கிறது, இது ஏதாச்சும் ஒன்று செய்துக்கலாம். செய்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அது மேலே வந்து அவங்களுடைய ஃபோட்டோ, யாரை நீங்கள் அழிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, யாரை நீங்கள் பழி வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ, யார் உங்களுக்கு தினம் தினமும் தொல்லையும் கஷ்டமும் துன்பங்களும் அள்ளி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்களோ அவங்களுடைய புகைப்படமோ அவங்களுடைய பேரோ அவங்களுடைய குலதெய்வ பேரோ அவங்களுடைய அம்மா பேரையும் சேர்த்து அந்த ஃபோட்டோ இதே தகடுலேயே எழுத்துக்கள் வந்து வீடுகளில் இருக்கும். கோடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கோட்டில் தான் நீங்கள் அழிக்கணும்னு நினைக்கக்கூடிய அந்த நபருடைய பேர், அம்மா பேர், ஊர் எல்லாமே எழுதிடணும். எழுதி இதை எந்த ரத்தத்தால் வந்து நீங்கள் ஒரு உருவ பொம்மையை செய்தீங்களோ அதே ரத்தத்தை அந்த தகடுலேயும் தடவி அந்த பொம்மை மேலே அதை வச்சு மார்பகத்தில் அதுக்கு கற்பூரத்தை போட்டு அவங்களுடைய ஃபோட்டோவை பார்த்துக்கிட்டே கற்பூரத்தை அவங்க ஃபோட்டோவை சுற்றி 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 அந்த பொம்மை மேலேயும் அந்த தகடு மேலேயும் வச்சுட்டு அதுக்கப்புறம் இதுக்கு 6 முட்டையை வாங்கி அந்த 6 முட்டையும் அந்த 6 முட்டையில இந்த மாதிரி சக்கரத்தை போடணும். இதே மாதிரி எழுத்துக்களை பேரை போடணும். போட்டு அவங்க தலையை சுற்றி இதில் வச்சு எரித்து அந்த சாம்பலை கொண்டு போய் அவங்க வீட்டில் போடலாம், தண்ணியில் கலக்கலாம், இல்லை மேலே படுற மாதிரி போடலாம், போகிற வர்ற வழியில் போடலாம். இது போட்டால் என்ன நடக்கும்? அதாவது உதிர காளியினுடைய வேலை என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு வீட்டில் வந்து நிறைய பேர் துன்பம் கொடுக்குறவங்களாகவும் கஷ்டம் கொடுக்குறவங்களாகவும் இருந்தாங்கன்னாக்கா அவங்க குடும்பத்தில் உதிரம் சிந்தி விபத்து ஏற்பட்டு அடிபட்டு இல்லை கர்ப்பச்சிதைவு ஏற்பட்டு பல வகையில் மாத கணக்கில் மாதவிடாயி பல வகையில் பிரச்சனைகளை கொடுத்து அவங்கள அழிக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தி தான் இந்த உதிர காளியினுடைய மாந்திரிகத்தில் செய்கிறது. காளிக்குன்னு நிறைய மகத்துவம் இருக்குது. நன்மையும் செய்யும், கெட்டதையும் செய்யும். ஆனால் காளியை வணங்குறவங்க சைவமாக இருக்க முடியாது, அசைவமாக தான் இருக்க முடியும். இவங்களுக்கு நிறைய பேர் பாருங்கள், திடீர்னு நெஞ்சு வலி வந்தது, ரத்த ரத்தமாக வாந்தி எடுத்து இறந்தாங்கன்னுவாங்க. இந்த மாதிரி மாந்திரீகத்தை பயன்படுத்தினா தான். திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு விபத்து ஏற்பட்டு உதிரம் சிந்தி இறந்தாங்கன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி மாந்திரீகத்தை பயன்படுத்துறதுனால தான். அதுக்கப்புறமா எங்கேயோ ஒரு இடத்துல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க, அவங்க வந்து திடீர்னு கீழே தவறி விழுந்துட்டாங்க, உதிரம் செஞ்சு, இப்படியெல்லாம் பல வகையில் பாதகத்தை செய்கிறது தான் உதிரக்காளி மாந்திரீகத்தில் செய்யக்கூடிய ஒரு ரகசியம். இது செய்து முடிக்கிறதுக்கு சனிக்கிழமை மிகவும் உகந்த நாள். அந்த நாளில் செய்து எதிரிகளோ துரோகிகளோ கஷ்டம் கொடுக்குறவங்களோ துன்பம் கொடுக்குறவங்களோ உங்களை அவமானப்படுத்துகிறவங்களோ இல்லை உங்களுக்கு பல வகையில் வாழ முடியாத அளவுக்கு மன சஞ்சலத்தை கொடுக்குறவங்கள அழிக்க இது பயன்படும். கஷ்டத்தை கொடுக்குறவங்கள வந்து ஏன்னு கேட்டிங்கனாக்கா ஆள் பலம், பண பலம், படை பலம் எல்லாம் இருக்கிறவங்கள வந்து அடக்கணுன்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனால் இந்த மாதிரி மாந்திரீகத்தை செய்து அவங்கள அடக்கிறது மட்டும் இல்லை, இருக்கிற இடம் தெரியாமல் ஒழிக்கிறதுக்கு மாந்திரீகம் செய்கிற ஒவ்வொருவருக்கும் இது மிகவும் துணையாகவும் உதவியாகவும் இருக்குன்னு சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.